வயநாடு மாவட்டத்தில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மீட்பு மற்றும் நிவாரணப் பொருட்கள் வழங்கிய நீலகிரி மாவட்டம் முழுவதும் உள்ள தன்னார்வ அமைப்பினருக்கு குன்னூர் ஜேசிஐ சார்பில் பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் கேடயங்கள் வழங்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் கிளப்பில் குன்னூர் ஜேசிஐ சார்பில் பல்வேறு ஆக்கப்பூர்வ நலத்திட்டங்கள் துவக்க விழா நடைபெற்றது. விழாவிற்கு வருகை தந்த இந்தியாவின் ஜேசிஐ தேசிய தலைவர் ராகேஷ் சர்மாவிற்கு மேலதாளத்துடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து தலைவருக்கு Grand Marshal Navy Square salute அளிக்கப்பட்டது. பிறகு ராஜகம்பீர அலங்காரத்துடன் பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டது. உதகை, குன்னூர், கூடலூர் ஜேசிஐ குழுவினர், கோத்தகிரி நாவா குழுவினர் மற்றும் புதிதாக துவங்கப்பட்ட ஜேசிஐ குன்னூர் ஹில்ஸ் பார்க் குழுவினர் அணிவகுப்பு நடைபெற்றது. பல்வேறு ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் காட்சிப்படுத்தினர். பிறகு தேசிய தலைவர் மற்றும் மண்டல பதினேழு தலைவர் அசோக் பட் இணைந்து சமாதானத்தின் சின்னமான புறாக்களை பறக்கவிட்டனர். இந்த விழாவிற்கு குன்னூர் ஜேசிஐ சென்டர் பொறியாளர் விஜயகாந்த் முத்துகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். இவ்விழாவின் முக்கிய அம்சமாக ஜேசிஐ குன்னூர் ஹில் ஹில்ஸ் பார்க்கின் நீலகிரி சமூக வளர்ச்சி திட்டங்களான கியூஆர் கோட், டூரிஸ்ட் மேப் இத்திட்டத்தினை கடந்த மூன்று மாதங்களில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பயன்படுத்தியது குறித்து தெரிவிக்கப்பட்டது. மனிதர்கள் மற்றும் வனவிலங்குகள் இடையே மோதலை தடுக்கும் வண்ணம் சோலைக்காடுகளை மீட்டெடுக்கும் முயற்சியாக விதைப்பந்துகள் மூலம் சோலைக்காடுகள் செழிப்பு எடுப்பதற்காக விதைப்பந்துகளை தூவும் திட்டம் துவங்கப்பட்டது. நீலகிரியில் பிளாஸ்டிக் குடிநீர் பாட்டில்கள் தடை செய்த நிலையில் மறுசுழற்சி குடிநீர் பாட்டில்களுடன் திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஏனைய தொழில் முனைவோருக்கு தொழில் துவங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஜேசிஐ தேசிய தலைவரால் வன பாதுகாப்பை ஊக்குவிக்கும் வகையில் சுற்றுச்சூழல் உணர்திறன் புகைப்பட சாவடி திறப்பு ரிப்பன் வெட்டி வெளியிடப்பட்டது. வயநாடு நிலச்சரிவு பேரிடரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மீட்பு மேற்கொண்ட மற்றும் நிவாரண உதவிகளை வழங்கிய முதல்நிலை பேரிடர் வீரர்கள் மற்றும் உள்ளூர் சமூக தலைவர்களுக்கு இந்திய தேசிய தலைவர் மற்றும் குன்னூர் தாலுகா தாசில்தார் கனிசுந்தரம் சால்வை மற்றும் நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். முன்னதாக கண்டோன்மெண்ட் முன்னாள் துணைத் தலைவர் வினோத்குமார் சிறப்பு விருந்தினர்களை சால்வை அணிவித்து கௌரவித்தார். ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்புள்ள பரிசுகள், உதவித்தொகை விருதுகளுடன் வழங்கப்பட்டது. விழாவில் ஜேசிஐ நிர்வாகிகள் சுரேஷ் மூர்த்தி, செல்வகுமார் மூர்த்தி, தினேஷ்குமார், பொறியாளர் டேனியல் கிறிஸ்டபர், பொறியாளர் கோவர்த்தனன் ராமசாமி, ஸ்ரீகாந்த் முத்துகிருஷ்ணன், கலைவாணி, விஜயகாந்த் முத்துகிருஷ்ணன் ஆகியோரை பாராட்டி தேசிய தலைவர் கௌரவப்படுத்தினார். விழாவில் நீலகிரி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பிரசாந்த், மண்டல பதினேழு இயக்குனர் அருட்சுல்லா, ரோட்டரி நீலகிரி தலைவர் சுனில் கோயல், நீலகிரி பொறியாளர் கூட்டமைப்பின் தலைவர் Christopher Thilakkumar, citizen forum of Coonoor முன்னாள் தலைவர் ஜெபரத்தினம், நீலகிரி சமூக தன்னார்வலர்களின் கூட்டமைப்பு தலைவர் சுரேஷ் ரமணா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இன்னைக்கு நீலகிரி மாவட்டத்தில் நம்மளுடைய தேசிய ஜேசிஐயுடைய தலைவர் அட்வொகேட் ரகேஷ் குமார் சார் அவர்கள் வந்து அப்படின்னா எங்களுடைய நீலகிரி மாவட்டத்துடைய ஜேசிஐ ஆக்டிவிட்டீஸை வந்து இன்னைக்கு பார்வையிடறதுக்காக வந்திருக்காரு. அவர் வந்த விசிட்டில் வந்து இன்னைக்கு நீலகிரி மாவட்டம் நாங்கள் எடுத்து சில ப்ராஜெக்ட்ஸ் செய்திருந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாருமே பார்த்துருந்தார். நீ ஜேசிஸ் ஆஃப் நீலகிரிஸ் இங்கே இருக்கக்கூடிய ஒன்பது அமைப்புகளில் இருக்கக்கூடிய அனைத்து ப்ராஜெக்ட்ஸையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். இவ்வளோ காலங்களில் இருந்ததை விட இந்த வருடம் சிறப்பாக முக்கியமான இந்த மக்களுடைய பிரச்சனையை மக்களுக்காக வந்து சிந்திச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறத பற்றி ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருந்தார். இது எங்களுக்கு பெரிய ஊக்கம் கொடுத்துருக்கு. டெஃபினட்டாக நீலகிரி மக்களுக்கு இதையும் தாண்டி இன்னும் என்னென்ன இந்த கேப் அனாலிசிஸ் தெரிஞ்சுக்கிட்டு இந்த ப்ராப்ளம்ஸ் என்னென்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சில திட்டங்களை வந்து கொண்டு வரணும். முக்கியமாக இந்த குடிநீர் திட்டம் வந்து அப்படின்னா வெறும் ஐந்து ரூபாயில வந்து குடிநீர் கொடுக்கக்கூடிய திட்டம் வந்து இன்னைக்கு அறிமுகப்படுத்திக்கணும். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய வன விலங்குகள் மேலே வந்து ஒரு அக்கறை வர்றதுக்காக வந்து அப்படின்னா ஒரு ஈகோ சென்சிட்டிவ் ஃபோட்டோ பூத் அப்படின்ற ஒரு சின்ன இனிஷியேட்டிவ் இன்னைக்கு எடுத்திருக்கோம். அதுவும் அப்ரிஷியபிளாக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கியூஆர் கோட் ப்ராஜெக்ட் வந்து இங்கே டூரிஸ்ட் கார்டாக ஒரு சின்ன ஒரு இனிஷியேட்டிவாக நம்ம எடுத்திருக்கோம். ஒவ்வொருத்தரும் வழி கேட்காம நேரடியாக அவங்களே போய் சேர்ற மாதிரி ஒரு சிஸ்டம். ஸோ இந்த அனைத்து ப்ராஜெக்ட்களும் வந்து அப்படின்னா நேரடியாக நம்ம நீலகிரி மக்களுக்காகவே வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து செய்யப்பட்ட ப்ராஜெக்ட். ஜேசிஐ இந்தியாவுக்காக டிசைன் பண்ணப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் பலதும் நாங்கள் ஜேசிஐ குன்னூர் ஹில்ஸ் பார்க்ஸ் என்ற அமைப்பும் ஜேசிஐ நீலகிரிஸ் நிறைய எடுத்து பண்ணாலுமே இந்த ஊருக்கான தேவைகளை வந்து புரிஞ்சு ஒர்க் பண்ணுறதை வந்து அப்படின்னா மிகவும் வந்து அப்படின்னா பாராட்டி எங்களுக்கு ஊக்கம் கொடுத்தது. டெஃபினட்டாக இந்த எழுபத்தைந்தாவது வருடம் ஜேசிஐ இந்தியாவுடைய டைமண்ட் ஜூப்ளி வருஷத்தில் கண்டிப்பாக வெற்றிகரமாக நாங்கள் ஒரு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக கொண்டு வந்து இதுக்கு மேலே இருக்கக்கூடிய காலங்களில் இதை விட சிறப்பாக வந்து அப்படின்னா பணியாற்ற வந்து எங்களுக்கு ஒரு ஊக்கம் வந்திருக்கு. உங்களுடைய ஆதரவோட கண்டிப்பாக அதை எடுத்துக்கொண்டு போவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.